Hi friends, welcome to our channel engineer malikai kadai. இன்றைக்கி நம்ம Engineer malikai கடையில் எதை பற்றின வீடியோ பார்க்க போகிறோம்னா, கல்யாண வீட்டில் வைக்கக்கூடிய சிக்கன் குழம்பு ஒரு நாலு கிலோ ஒரு சின்ன ஃபங்க்ஷன் வைக்கிறத உங்களுக்கு அப்படியே ஷேர் பண்ணியிருக்கேன். புதுசாக பார்க்க ஃப்ரெண்ட்ஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம சேனலில் மளிகை கடை, ஹோட்டல், ஜூஸ் பிஸ்னஸ் மற்றும் நிறைய பிஸ்னஸ் சம்மந்தமாக நிறைய வீடியோஸ் இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், பழைய சப்ஸ்கிரைபர்களெல்லாம் தெரிஞ்சிருக்கும், லாக்டவுன் சமயத்தில் நம்ம மளிகை கடை அடைச்சிட்டு ஃப்ரண்ட்டில் ஹோட்டல் நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு நிறைய ரெசிபி ஷேர் பண்ணியிருப்பேன். இதே மாதிரி மட்டன் குழம்பு செய்கிறது, பிரியாணி செய்கிறது, புரோட்டா செய்கிறேன்னு சொல்லிட்டு எல்லா வீடியோஸ் இருக்கும். நீங்கள் ஒரு தள்ளுவண்டி கடை வைக்கணும், ஹோட்டல் வைக்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நிறைய வீடியோஸ் இருக்கும், பிளேலிஸ்ட்லேயும் இருக்கும், கண்டிப்பாக பார்த்துக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு வந்து கண்டிப்பாக தேங்காய் எண்ணெய் எடுத்துக்காங்க. ஒரு அரை லிட்டர் தேங்காய் எண்ணெய், நல்ல தேங்காய் எண்ணெய் எடுத்துக்காங்க. அப்புறம் வந்து ஸ்பைசிஸ் எல்லாத்துலேயும் ஒரு நாலு கிராம் பட்டை, ஏலக்காய், கிராம்பு, அன்னாச்சி பூ, பிரிஞ்சி எல்லாம் கம்மியாக போடுங்க. அதில் எடுத்துகிட்டு ஒரு லோ ஃப்ளேமில் அப்படியே ஃப்ரை பண்ணுங்கள். அடுத்தால வந்து சின்ன வெங்காயம் ஒரு அரை கிலோ எடுத்துக்காங்க. பெரிய பெருசாக இருக்கக்கூடிய வெங்காயத்தை பாதியாக வெட்டிடுங்க, சின்னதாக இருக்கக்கூடியதை அப்படியே போட்டுடலாம். இதை அப்படியே போட்டு ஃப்ரை பண்ணுங்கள். அடுத்தால வந்து பல்லாரி பல்லாரி வந்து ஒரு அரை கிலோ எடுத்துக்கோங்க. அது கூடயே சேர்த்து உங்களுக்கு தேவையான அளவு மிளகாய், ஒரு பத்து பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, இதெல்லாம் கீறி போட்டு இப்போ அதை அப்படியே மொத்தமாக போட்டு இது கூட சேர்த்து அதை நல்லா ஃப்ரை பண்ணணும். இந்த டைம்லேயே நீங்கள் அந்த சிக்கனை க்ளீன் பண்ணி அந்த சிக்கனில் வந்து எவ்வளோ கொழுப்பு இருக்கோ அதை வந்து இது கூடயே சேர்த்துடணும். இது கூடயே சேர்க்க முடிச்சல இது வந்து நல்லா கரைஞ்சிரும், நமக்கு வந்து ஆயிலாக கிடச்சிரும். நீங்கள் கறி கூட போடுறப்ப வந்து கொழுப்பு வந்து தனித்தனியாக கிடைக்கும், அதை சாப்பிட மாட்டாங்க, ஒதுக்கிடுவாங்க, வேஸ்ட்டாக போயிடும். இது கூட சேர்க்க முடிச்சல இது நமக்கு வந்து டேஸ்ட்டும் நல்லா ஏற்றி கொடுக்கும், ஆயிலாகவும் கிடச்சிரும். இப்போ கொஞ்சம் உப்பு போட்டால் அந்த வெங்காயம் வந்து கொஞ்சம் குயிக்காக ஃப்ரை ஆகும். உப்பு வந்து ஒரு கிலோ நான்வெஜ் இதுக்கு வந்து கரெக்டாக இருபது கிராம் தேவைப்படும். புதுசாக போடுறவங்க உப்பு வந்து பார்த்து போடுங்க. பிராண்டு டு பிராண்டு உப்போட கரிப்பு கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும். இப்போ இதை நம்ம நல்லா மூடி போட்டுட்டு நல்லா டீப்பாக நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துட்டு அடுத்து வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்க்க போகிறோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து எவ்வளோ சேர்க்கணும் அப்படின்னா ஒரு கிலோவுக்கு வந்து இருபத்தஞ்சு கிராம் சேர்க்கணும். இப்போ வந்து நம்ம நாலு கிலோ செய்தோம். இதுக்கு நூறு கிராம் பூண்டு நல்லா தொலி உடச்சி அரைச்சி வச்சுருக்கேன். நூறு கிராம் இஞ்சியும் சேர்த்து நல்லா தொலியெல்லாம் சீவிட்டு அரைச்சி வச்சுருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி பல்காக நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அன்றைக்கி வந்து மெயின்டெனன்ஸ் பவர் கட் இருக்கான்னு ஒரு டைம் கேட்டுக்காங்க. ஏன்னா நான் இது பண்ணுற அன்றைக்கி வந்து மெயின்டெனன்ஸ் பவர் கட்டு என்னால் எல்லாத்தையுமே முன்கூட்டி அரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டேன். இஞ்சி, பூண்டு, தேங்காய், கசகசா, முந்திரி பருப்பு. ஏன்னா நீங்கள் வந்து அது தெரியாமல் போய் நின்னா மாட்டிக்கிட்டீங்க. இப்போ வந்து எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துட்டு இப்போ நம்ம அடுத்து வந்து தக்காளி சேர்க்க போகிறோம். வெங்காயம் வந்து பிரியாணிக்கு வதக்குற மாதிரி அந்த அளவுக்கு கோல்டன் ப்ரௌனாக கிரேவிக்கு வந்து வதக்கணும்னு தேவையில்லை, ரைட்டா? நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இப்போ அடுத்து வந்து தக்காளி அரை கிலோ சேர்த்து ஒரு பெரட்டு பெரட்டி விடுறோம். தக்காளி சேர்த்துட்டு மல்லி புதினா ரெண்டையுமே நல்லா கழுவி எடுத்திருக்கேன். ஒரு ஐம்பது ஐம்பது கிராம் ஐம்பது கிராம் புதினா, ஐம்பது கிராம் மல்லி ரெண்டையும் இது கூட சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுக்கிறேன். அடுத்து வந்து தேங்காய், முந்திரி பருப்பு, கசகசா இவ்வளோத்தையும் அரைக்கிறதுக்கு எடுத்து கொடுக்குறேன். கண்டிப்பாக தேங்காய் வந்து ரொம்ப கம்மியாக தான் சேர்க்கணும். நான் மட்டன்லேயே அரை முறி தான் தேங்காய் சேர்த்துருப்பேன். அதே மாதிரி ரொம்ப கம்மியாக சேருங்க. தேங்காய் அதிகமாக சேர்த்தா வீட்டு டேஸ்ட் வந்துடும், அந்த கல்யாண வீட்டு ஹோட்டல் டேஸ்ட் வராது. இப்போ வந்து பத்து கிராம் கசகசா, அப்புறம் ஒரு சின்ன ஒரு முந்நூற்றம்பது கிராம் ஃபுல்லாக வெயிட் இருக்கக்கூடிய ஒரு தேங்காய், ஐம்பது கிராம் முந்திரி பருப்பு, இவ்வளோத்தையும் ஒன்று போல் சேர்த்து அரைக்க ஃபஸ்ட்டே எடுத்து கொடுத்துட்டேன். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு வச்சுட்டு அப்புறம் அந்த வெங்காயம், தக்காளி அது எல்லாமே ஒன்றுக்கு ஒன்று நல்லா மிங்கிலாகி நல்லா அப்படி நீரெல்லாம் வெளியே தள்ளும், நல்லா எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரும். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம என்ன செய்ய போகிறோம்னா சிக்கன் சேர்க்க போகிறோம். நாலு கிலோ சிக்கனை நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன். சிக்கனில் கண்டிப்பாக ஈரல் இருக்கக்கூடாது.
ஈரல் இல்லாமல் பேசுங்க. ஈரல் போட்டால் ஈரல் வந்து கரைஞ்சி போயிடும். இன்கேஸ் ஈரல் இருந்துச்சுன்னா கடைசியில் சேருங்க. ரைட்டா? முடிஞ்ச அளவு ஈரல் இல்லாமல் பேசுங்க. அது மாதிரி நாலு கிலோ சிக்கனை எத்தனை பேர் சார் சாப்பிடலாம் அப்படின்னு கேட்டால், அதாவது கல்யாண வீட்டில் க வைக்கிற கரண்டி ஒரு கரண்டி வந்து கரெக்டாக எண்பது கிராம் சிக்கன் எடுத்துகிட்டு வரும். ரைட்டா? நீங்கள் வந்து ஒரு ஆளுக்கு ஒரு கரண்டி சர்வ் பண்ணால் எத்தனை கிலோவுக்கு அப்படிங்கிறத நீங்கள் பிரிச்சுக்காங்க. சிலருக்கு நீங்கள் ரெண்டு டைம் வைக்கிறீங்க, வீட்டுக்கு தனியாக எடுக்கிறீங்க, ரெண்டு டைம் கேட்டு வாங்குவாங்க, அல்லது சொந்தக்காரங்களுக்கு திரும்ப வைப்பீங்க அப்படின்னா அதையும் நீங்கள் கனெக்ட் பண்ணிக்காங்க. நாலு கிலோவில் இத்தனை பேர் சாப்பிடலாம். ரைட்டா? இப்போ வந்து நம்ம வந்து நல்லா சிக்கனை வந்து நல்லா வதக்குறோம். தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. நான் இது வரைக்கும் எந்த தண்ணியுமே சேர்க்கலை. தண்ணி வந்து அந்த சிக்கன் பீஸ்லேருந்து அப்படியே வெளியில் வரும். ரைட்டா? அதை வச்சு நீங்கள் அப்படியே பெரட்டி பெரட்டி விடுறப்ப சிக்கன் வந்து நல்லா வெந்து வரும். இந்த டைமில் வந்து நம்ம வந்து உருளைக்கிழங்கு ஒரு நானூறு கிராம் சேர்க்க போகிறோம். ஏன்னா உருளைக்கிழங்கு வந்து இதில் வந்து சீக்கிரமாக தான் சேர்க்குறோம். ஏன்னா வந்து சிக்கன் பீஸ் வந்து டக்குன்னு வந்துடும். மட்டனில் வந்து லாஸ்ட்டு கூட சேர்க்கலாம். இதில் வந்து முன்னக்கூட்டியே சேர்த்துருக்கோம். ரைட்டா? இப்போ வந்து இப்படி நீர் எல்லாமே நல்லா பொங்கி வர்ற டைம் வந்து கொஞ்சம் மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் ஆகும். இப்போ மசாலா எடுத்துடலாம். இதுக்கு என்னென்ன மசாலாலாம் வேணும் அப்படின்னா மல்லிப்பொடி, மஞ்சள் பொடி, வத்தல் பொடி, சிக்கன் பொடி, கரம் மசாலா, பெருஞ்சீரக பொடி, அப்புறம் சீரக பொடி, இவ்வளோ மசாலாவும் தேவைப்படும். ஒரு கிலோக்கு இருபத்தஞ்சு கிராம் மல்லிப்பொடி, இருபத்தஞ்சு கிராம் சிக்கன் பொடி. ஃபஸ்ட்டு வந்து நூறு கிராம் மல்லிப்பொடியை வந்து தட்டிட்டேன். அப்புறம் வந்து இப்போ நூறு கிராம் சிக்கன் மசாலா வந்து தட்டுறேன். அடுத்து வந்து கரம் மசாலா வந்து ஒரு அரை பேக்கெட் இருபத்தஞ்சு கிராம் தட்டுறேன். நீங்கள் ஒரு கிலோவுக்கு பண்ணுறதா இருந்தால் அரை அஞ்சு கிராம் மட்டும் எடுத்துக்காங்க. டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். அடுத்து வந்து உங்களுடைய உரைப்புக்கு தகுந்த மாதிரி வத்தல் பொடி பார்த்து சேருங்க. ஏன்னா ஃப்ரண்ட்டில் மிளகாவும் சேர்த்துருப்போம். அடுத்து கொஞ்சமாக மஞ்சள் பொடி, அது தேவையான மாதிரி லைட்டாக ஒரு பிஞ்சு போட்டுக்காங்க. அடுத்து வந்து சீரக பொடியும் பெருஞ்சீரக பொடியும் சேர்க்கணும். சீரக பொடி வந்து கம்மியாக இருக்கணும். ரைட்டுங்களா? பெருஞ்சீரக பொடி வந்து அதுக்கு டபுளாக அதிகமாக இருக்கலாம். ஏன்னா அந்த ரெண்டுமே டேஸ்ட்டை மாற்றக்கூடிய பவர் கொண்டது. அதனால் இது ரெண்டும் சேர்க்கும் போது கொஞ்சம் கவனமாக சேருங்க. ரைட்டா? இவ்வளோ தான் மசாலா. கல்யாண வீட்லேயும் மாஸ்டர் இதே மாதிரி தான் பண்ணுவாங்க. நீங்கள் அவங்க மசாலா தட்டுறப்போ பக்கத்தில் நின்னு பாருங்கள், உங்களுக்கு தெரியும். ரைட்டா? இப்போ இந்த மசாலா வந்து நல்லா வெந்து வரக்கூடிய டைம் வந்து இப்போ நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, கட் பண்ணி எடுத்து வச்சுருக்க மசாலா வந்து சிக்கன் கூட சேர்த்து நல்லா கிண்டி விட்டுட்டு அடுத்து வந்து நம்ம தேங்காய், முந்திரி பருப்பு, கசகசா கசகசா வந்து ஊற வச்சு அரைக்கணும். இவ்வளோத்தையும் நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்கோம். இதையும் அப்படியே அது கூட சேர்த்து நம்ம நல்லா கிண்டுறோம். அதாவது முந்திரி பருப்பு எதுக்கு இதுக்கு சேர்க்குறோம், ஐம்பது கிராம் கிலோவுக்கு பத்து கிராம் கணக்கு பண்ணி சேருங்க. கொஞ்சம் அதிகமாக சேர்த்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. எதுக்காக அப்படி சேர்க்குறோம் அப்படின்னா ஒரு கிரேவி வந்து ஒரு டே பாண்டிங் கிடைக்கும். இல்லைன்னா கொஞ்சம் லிக்விடாகவே இருக்கும். கண்டிப்பாக முந்திரி பருப்பு சேருங்க. அது மாதிரி இப்போ ஒரு ஒரு குத்து ஃபஸ்ட்டு ஒரு ஒரு குத்து வந்து வெங்காயத்து கூட உப்பு சேர்த்தோம். அடுத்தால ஒரு ஒரு குத்து கரெக்டாக எண்பது கிராம் கணக்கு வந்துட்டு அதுக்கு மேலேயும் உங்களுக்கு உப்பு வேணால் டேஸ்ட்டு பார்த்து நீங்கள் வந்து சேர்த்துக்காங்க. இப்போதைக்கு தண்ணி அந்த தேங்காய் அரைச்ச பாத்திரத்தில் அலசி மட்டும் ஒரு கால் லிட்டர் போல் தண்ணி ஊற்றிருக்கோம். இது வரைக்கும் நம்ம வந்து தண்ணி எதுவுமே சேர்க்கலை. ரைட்டா? எலுமிச்சம்பழம் சேர்க்குற காரணம் காரணம் வந்து சிக்கன் வந்து நல்லா ஸ்மூத்தாக இருக்கும். கண்டிப்பாக இளஞ்சூடுலேயே வைங்க. இப்போ நீங்கள் பாருங்கள், இளஞ்சூடில் தான் சிக்கன் வேகுது. கொஞ்சம் ஸ்மூத் வந்து நல்லா கிடைக்கும். ரைட்டா? இப்போ வந்து ஒரு முக்கால் லிட்டர் போல் தண்ணி சேர்க்குறேன். இது வந்து ஒரு ஒரு லிட்டர் பாத்திரம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கொஞ்சம் கிண்டி விடணும். இப்போ ஒரு பத்து நிமிஷம் அதை மூடி போட்டு பரட்டி விடுறது, மூடி போட்டு பரட்டி விடுறது, அப்படியே மாற்றி மாற்றி பண்ணுங்கள். சூடு வந்து அப்படியே மீடியமாகவே இருக்கட்டு. சிக்கன் வந்து நல்லா ஸ்மூத்தாக வெந்து வந்துடும்.
இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் வந்து பாருங்கள், உங்களுக்கு வந்து கிரேவி எந்த அளவு லூஸ் பண்ணணும், அவங்க எப்படி கேட்குறாங்க, என்ன மாதிரி ஃபங்க்ஷன் பார்த்து அதுக்கு ஏற்ற மாதிரி லூஸ் பண்ணிக்காங்க. ரொம்ப தண்ணி ஊற்ற வேண்டாம், அது வந்து நல்லா இருக்காது ரைட்டா. இப்போ அடுத்தால வந்து ஒரு அரை லிட்டர் தண்ணி சேர்க்குறேன். இப்போ இது காரணம் என்னென்னா, இது வந்து ஒரு நான் செஞ்சு ஒரு ஒரு மணி நேரம் கழிச்சு தான் சாப்பிடுவாங்க ரைட்டா. அந்த பாத்திரத்தில் இருக்கும் பட்சத்துலையும் நல்லா வந்து அப்படி சுண்டும் ரைட்டா. நல்லா வந்து கிரேவி வந்து திக்னஸாக மாறும். அதனால் அதுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் லூஸ் பண்ணி விட்டுட்டேன். இப்போ வந்து எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு மேலே வந்துட்டு சரியா. அந்த சூடு வந்து பாருங்கள், கொதிக்கவே இல்லை, இல்லைன்னு சூடு தான், லைட்டான சூடு தான். எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு வந்துட்டு இப்போ நம்ம கல்யாண சிக்கன் வந்து ரெடி. இப்போ தாராளமாக சர்வ் பண்ணலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி நம்ம சேனலில் வந்து கல்யாணம் மட்டன் பண்ணி காமிச்சிருக்கேன். ஹோட்டலுக்கு பிரியாணி, அப்புறம் புரோட்டா போடுறது, புரோட்டா சால்னா வைக்கிறது, இப்படி நிறைய வீடியோஸ் இருக்குது. நீங்கள் சின்னதாக ஒரு ஹோட்டல் ஆரம்பிக்கணும், தள்ளுவண்டி கடை ஆரம்பிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலில் இருக்கிற இந்த ஹோட்டல் வீடியோஸ் எல்லாம் பாருங்கள். நாங்கள் ஹோட்டலில் செஞ்சதை தான் அப்படியே உங்களுக்கு கற்று தரோம். கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பிரோஜனமாக இருக்கும். இந்த சிக்கனை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மட்டன் நிறைய பேர் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணிங்க நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு இதுலேயும் உங்கள் கமெண்ட் எதிர்பார்க்குறேன். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். லோ இன்வெஸ்ட்மெண்ட்டில் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா அவங்களுக்கு நம்ம சேனலில் ஷேர் பண்ணுங்கள், ரொம்ப பிரோஜனமாக இருக்கும். Thank you for வாட்சிங் Engineer malikai kadai. மீண்டும் ஒரு தொழில் மற்றும் ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம்.